யாழ்ப்பாணம் சுழிபுரத்தை பிறப்பிடமாகவும் சுன்னாகத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Subramaniam Parameswaran அவர்கள் 12/2/2025 புதன்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான சுப்பிரமணியம் வள்ளியம்மை தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான ராஜகுலசூரியர் சிவவாக்கியம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற சொர்ணாம்பிகை அவர்களின் அன்பு கணவரும், நாகலோஜனி சசிகலா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், பிரபாகரன் சிவகுமார் ஆகியோரின் அன்பு மாமனாரும், அனுஷ் ஹனீஸ் ஹர்ஷிகா ஹேசிகா ஆகியோரின் அன்பு பேரனும், ஜானகி அம்மா காலம் சென்ற ஞானாம்பிகை மற்றும் கந்தசாமி சண்முகரட்னம் சண்முகதாஸ் நவநீதமணி ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்ற சிங்கமாப்பாணர் மற்றும் சர்வாம்பிகை ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.